ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், என்ன பாறை மீன் நல்லா செவ செவன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தது. இன்றைக்கி இதை வச்சு தான் மீன் குழம்பு சும்மா கொதிக்க கொதிக்க விட போகிறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது பாருங்கள். அப்படியே மீன் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரே மீன் ரெண்டு வெட்டு, ஒரே வெட்டில் ரெண்டு துண்டு. இங்கே பாருங்கள், எப்படி ரெட்டிஸாக இருக்குது பாருங்கள். அப்படியே குழம்பு சுவை டேஸ்ட்டு அருமை அப்படி இருந்துச்சுங்க. அப்படியே இந்த மீனை போட்டு சும்மா அள்ளி சும்மா அடி ஒரு கைப்பிடி சாப்பிட்டது. இங்க பாருங்க, கொதிக்குது பாருங்க மீன் குழம்பு. இந்த மசாலா ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த மீனை தூக்கி உள்ள மீன் குழம்புல போட்டால் என்ன ஆகும்? அந்த மீன் குழம்பு வாசனை தூக்கி பக்கத்து வீட்டுக்கெல்லாம் உங்கள் வீட்டில் மீன் குழம்பா கேட்க தோணும். அந்த அளவுக்கு ஒரு மீன் குழம்பு ரெடி பண்ணி மீனை தூக்கி உள்ளே போடுறோம். கொதிக்கிற குழம்புல மீனை போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வேக விட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு பார்த்ததுக்கப்புறம் அந்த மீன் இருக்குது பாருங்க, அப்படி இருக்குங்க. அந்த தலை பகுதி வால் பகுதி சாப்பிடும் போது டேஸ்ட்டு சும்மா அள்ளுது. என்ன இன்னைக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சிருக்குன்னா அது உங்களால் தான். சரி, அதனால தான் சொல்கிறேன், மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அதுவும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி மீன் குழம்பா வரும், சரிங்களா? இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே போட்டு தக தகன்னு அமுக்கி விட்டு அடுத்த வேலைக்கு போவோம் வாங்க, சரிங்களா? மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், ப்ரான் ஃப்ரை 65 சும்மா தக தகன்னு கடல் ஃப்ரான், வளர்ப்பு ஃப்ரானும் இருக்குது, அது அந்த அளவுக்கு இருக்காது, உள்ளுக்குள்ளே நீந்தும். இது வந்து கடல் ஃபுல்லாக நீந்துறத தொட்டு நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். உள்ள வளர்ப்பு ஃப்ரான்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வளர்ப்பு கோழி மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரானு மீன் எல்லாமே. அது மாதிரி இல்லாமல் இது கடல் ஃப்ரான், கொஞ்சம் ரேட் அதிகம் தான், வேறு வழி இல்லை, டேஸ்ட்டு அப்படி இருக்கும். அதனால் ஃப்ரான் மசாலா போட்டு 65க்கு பசங்களுக்காக சும்மா தக தகனுங்க பாருங்கள் மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கு. ஸ்பைசி இல்லாமல் கொஞ்சமாக லைட்டாக மிளகாத்தூள் உப்புத்தூள் போட்டு அப்படியே சும்மா அரிசி மாவை தூவி அப்படியே பிசைஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் என்ன வேறு என்ன பார்க்கலாம், அதையும் காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், நண்டு, கடல் நண்டு. இங்கே பாருங்கள், அப்படியே சும்மா ஜொலிக்குது பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே கழுவி வச்சுருக்கேன், வெள்ளையாக இருக்க பாருங்க. வெள்ளாவி வச்சு தான் வெளுத்தாயா அப்படின்ற மாதிரி இந்த நண்டு நல்லா சும்மா கழுவு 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 நல்லா கழுவி எடுத்து இங்கே பாருங்கள், அப்படியே சும்மா பக்காவாக ரெடி பண்ணி வச்சாச்சு இந்த நண்டை. இதுக்கப்புறம் நண்டை தூக்கி குழம்புல போட்டு பொரிக்க வேண்டியதுதான் மசாலா போட்டு. அதனால் நம்ம நண்டை சுத்தமாக பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன வருது அதுன்ற மாதிரி தொடர்ந்து இது மாதிரி கண்டினியூவாக பார்த்துட்டு இருங்க. நம்ம சேனலை கண்டினியூவாக வந்துட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்கள், நம்ம பார்த்தோம் இல்லையா ஃப்ரான் மசாலா போட்டது 65, அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பசங்க ரொம்ப கேட்டுனே இருக்காங்க.
அதனால அந்த ப்ரான் ஃப்ரை அப்படியே இங்கே பாருங்கள், ஜக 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 ஜகன்னு ஜொலிக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிடும் போது சும்மா டேஸ்ட்டாக இருக்குது. காரம் கிடையாது, கரெக்டான சால்ட்டு. பசங்க சாப்பிட்றாங்க விரும்பி விரும்பி. ஆனால் ஃப்ரான் தான் பத்தாமல் போயிடுச்சு. அந்தளவுக்கு இது செம டேஸ்ட்டாக இருந்ததுன்னா பார்த்துங்களேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும் போதே வீட்டில் செய்ய தொட்டு இது அக்மார்க் டேஸ்ட். அதனால் வீட்டிலேயே ரொம்ப அழகாக செஞ்சு சாப்பிடுங்க, யோசிக்காதீங்க. அது ஒரு கலை, அது சாப்பிடும் போதும் தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அடுத்த ரவுண்டு ஃப்ரான் மசாலா தூக்கி எண்ணெயில் விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரான் கொஞ்சம் பெருசுன்ற தொட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக விட்டு எடுத்துக்கலாம். சாப்பிடும் போதும் அப்படியே சும்மா அப்படியே சூப்பராக இருக்குது கடிக்கும் போது. சரிங்களா? அது செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் 65 மாதிரி பசங்களுக்கு ஃப்ரான் 65 கொடுங்க. ஏன்னா ரொம்ப நல்லது, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. அதனால் ஃப்ரான் கொடுக்கும் போது பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெடி ஆயிடுச்சு ஃப்ரானு. வந்துட்டாங்க, விசில் அடிச்சுன்னு வந்துட்டாங்க, கிட்ட வந்து சாப்பிட போகிறாங்க. சரி, நண்டு மசாலா ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், நம்ம ரெண்டு காமிச்சோம் இல்லையா, எல்லாம் பச்சை பச்சையாக இருந்தது, எல்லாம் வச்சு வச்சு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், நண்டு மசாலா பார்க்கும் போது டெம்ட்டாக இருக்கும். பார்த்து சாப்பிடுங்க. இல்லை நண்டு கடிக்குதா இல்லை நீங்கள் நண்டு கடிக்கிறீங்களான்றது தான் இதில் போட்டி. அதனால் குத்திக்காமல் பசங்களுக்கு கொடுங்க. இது வெயிலுக்கு சூடு தான் இருந்தாலும் வந்து அந்த சளி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போது வறட்டு இருமல், சளி, அந்த தொண்டை இதெல்லாம் இருக்குது. அதனால் நண்டு இப்போ சாப்பிடும் போது கொஞ்சம் அந்த ரிலீஃப் ஆகும். அதனால் நண்டு மசாலா போட்டு பசங்களுக்கு கொடுத்தோம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. பசங்க வந்து அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அதனால் பெரியவங்க நீங்கள் தான் அந்த ஓட்டை உடைச்சி உள்ளே இருக்கிற சதையை மட்டும் பசங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். அப்போ பசங்க விரும்பி ரொம்ப சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே இந்த சாப்பிட்றதுக்கு ஆசை தான், மீனும் சரி நண்டும் சரி. அது பக்குவமாக பதமாக பசங்களுக்கு எடுத்து கொடுக்கும் போது முள் குத்தாமல் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நண்டு குத்திக்காமல் சாப்பிடுவாங்க. அந்த மசாலா உள்ளே இறங்கி அந்த சதையில் சூப்பராக இருக்கும். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், சுட சுட சாதம் போட்டு நம்ம வச்சோம் இல்லையா பாறை மீன் குழம்பு, அது ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஊற்று சாதத்து மேலே. இங்கே பாருங்கள், கொதிக்க கொதிக்க பாறை மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. அப்படியே சும்மா லஞ்சுக்கு என்ன டேஸ்ட்டு தெரியுங்களா, அவ்வளோ டேஸ்ட்டு. நிறைய பேர் பாறை சாப்பிட்ருப்பீங்க, ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பாறை. அதனால் பாரம் பார்க்காம மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பாறை மீன் குழம்பு இன்றைக்கி ஸ்பெஷல். சரி, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூவாக நம்ம வீடியோ பார்த்துருங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் உங்களுக்காக.